tamilaga vetri kalagaத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெறுகிறது உறுதியாயிருக்குது. அதாவது நடிகர் vijay வந்து தனது கட்சியை தொடங்கின உடனே முதல் மாநாட்டை வந்து விக்கிரவாண்டியில நடத்தினாரு. இதுல வந்து பல லட்சம் தொண்டர்கள், ரசிகர்கள் வந்து குவிஞ்சாங்க. இதையடுத்து வந்து தன்னோட அரசியல் பணத்தை ரொம்ப விறுவிறுப்பா தொடங்கிய vijay பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்பான நடவடிக்கைகளை தொடர்ச்சியா ஈடுபட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வெறும் 10 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள vijay வந்து திட்டமிட்டிருக்காரு. அதற்கு முன்னதாக வட மாவட்டங்களை குறிவைத்து ஏற்கனவே விக்கிரவாண்டியில வந்து மாநில மாநாடு நடத்தியாச்சு. இப்ப தென் மாவட்டங்களை குறிவைத்து தென் மாவட்டங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல மாநில மாநாடு நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். அதாவது பல இடங்களை முடிவு பண்ணி கடைசியா வந்து மதுரையை வந்து ஃபைனல் பண்ணி மதுரை எலியார்பத்தியில இரண்டாவது மாநில மாநாடு நடக்கணும் அப்படின்னு உறுதி பண்ணியிருக்காங்க. வர்ற ஆகஸ்ட் 25ஆம் தேதி வந்து இந்த மாநாடு வந்து நடைபெற இருக்குது. ஆகஸ்ட் மாதம் வந்து மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் செப்டம்பர் மாதத்துல நடிகர் vijay வந்து தமிழ்நாடு முழுவதும் முதல்ல வந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தன்னோட கட்சியோட கொள்கைகளை இது பண்ணி அது மட்டுமா ஆளும் திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைக்கிற இருக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து யாரு கூட கூட்டணி அப்படின்னு அறிவிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இது யாரு கூட கூட்டணி அப்படின்னா மேக்சிமம் அதிமுக கூட கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் tamilaga vetri kalagam சார்பில் அதிமுக இது பாஜக எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்க அரசியல் எதிரின்னு சொல்றாங்க. அதிமுக பத்தி பெரிய அளவுக்கு விமர்சனம் செய்யல. இருந்தாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேசின vijay பாத்தீங்கன்னா அதிமுக குறித்தும் வந்து பேசினாரு, விமர்சனம் பண்ணாரு. அவங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னாங்க. ஆனா வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இப்ப தொடர்ச்சியா நடக்கிற பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு சாதகமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு tamilaga vetri kalagam கருதுறாங்க. அதாவது அதிமுக பாத்தீங்கன்னா கூட்டணி பாஜக கூட்டணியில சேர்ந்ததுல இருந்து அமித்ஷா தொடர்ச்சியா என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து அதிமுக தொடர்ச்சியா மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் வந்து அவங்க இரண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும் நிர்வாகிகள் மத்தியிலும் ஒரு புகைச்சலை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அதனால தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில tamilaga vetri kalagam இருக்கிறாங்க. சோ அதிமுக வெளியேறினா டக்குன்னு அந்த கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து நம்ம போயிட்டு இணைஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுல எப்பவும் ஒரு கண்பொத்தி பாம்பு மாதிரி வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறும் அப்படிங்கிறதுல 100% tamilaga vetri kalagam நம்புறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அதிமுகவை பெரிய அளவுக்கு வந்து tamilaga vetri kalagam நிர்வாகிகளோ இல்ல vijay கூட பெரிய அளவுக்கு விமர்சிக்கல அப்படிங்கிறது காரணம் வந்து இதுதான்.
ஸோ தேர்தல் அதே மாதிரி அதிமுக கூட்டணியில நம்ம இருந்தோம்னா இந்த முறை கண்டிப்பா வந்து திமுகவை வீழ்த்தி விடலாம் அப்படிங்கிறது தவெகவோட ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கையா இருக்குது. அதே நம்பிக்கை தான் அதிமுகவுக்கு இருக்குங்கிறனால தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா அதிமுக தலைமையும் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை காத்துக்கிட்டு தான் இது பண்றாங்க. அதனால vijay வந்து இந்த செப்டம்பர்ல ஆகஸ்ட்ல வந்து இந்த மாநாட்டை முடிச்சுட்டு செப்டம்பர்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது திமுக அரசுக்கு எதிரான, அதாவது மாநிலத்தில் திமுக என்னென்ன மாதிரி மோசமான செயல்கள்ல செய்யறாங்க அப்படிங்கிற விஷயங்களை எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களையும் முன்வைக்க போறார். அதாவது திமுக பாஜக எதிர்ப்பு நிலைங்கிறத அது சரியா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல vijay வந்து ரொம்ப திட்டமிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கூட தான் நம்ம இணையணும் அப்படிங்கிறதுல vijay வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அதுக்கு அச்சாரமா இந்த ஆகஸ்ட்ல நடைபெறக்கூடிய அந்த மதுரை எலியார்பட்டியில நடக்கக்கூடிய மாநாடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் அந்த மாநாட்டுல வந்து அந்த மாநாட்டு பந்தல்ல மேடையில வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதாகவும் ஒரு தகவல் வருது. அதனால கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பயம் ஏற்படுது, எந்தெந்த நிர்வாகிகள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. பார்க்கலாம் இந்த மாநாடு எந்த அளவுக்கு ஒரு வைப்ரண்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரத்துல vijay வந்து அதிமுக கூட்டணியை எதிர்நோக்கி காத்திருப்பது சரியா, இல்ல வந்து அவரு தனித்து போட்டியிடுறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.